நம்மளுடைய துணை முதலமைச்சர் அவர்களுடைய ஒரு குறிப்பிட்ட பூத்துல இருபத்தாறு வீடுகள்ல இருக்கக்கூடிய வாக்காளர்கள் இருபத்தாறு வீடுகள் பட்டியலில் இருந்து காணோம். ஏன்னா ரேண்டம் செக்ல இப்ப பண்ணது. ஏன்னா நேற்று நைட்டு தான் லிஸ்ட் வந்துச்சு, இன்னைக்கு காலையில தான் பிரிண்ட் அவுட் எடுத்திருக்கோம். இதெல்லாம் பிரிச்சு கொடுத்து நாளை மறுநாள்ல இருந்து ஃபீல்டில் கொடுத்து இதையெல்லாம் தரோவா செக் பண்ணணும். முதலமைச்சர் நேத்தே சொன்னாங்க, யார் இதெல்லாம் விடுபட்டிருக்கோ அதையெல்லாம் பார்த்து சரி செய்து அதனை பட்டியலில் ஏற்றுவதற்கான முயற்சியில் திராவிட முன்னேற்ற கழகம் முழுமையாக தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளும்னு சொல்லியிருக்காங்க. கொடுத்தும் வராம இருக்குங்கிற வேதனை இருக்கு பாத்தீங்களா? அதை எலிமினேட் எப்படி ஆச்சுங்கிறதுக்கு நீங்க ப்ரூஃப் ஏதாவது கொடுத்துருக்கீங்களா?
உரிய ஆவணங்களை கொடுத்தும்.
கொடுத்தும்.
இதுல ரெண்டு பார்ட் இருக்குது. ஃபர்ஸ்ட், நீங்க நோட்டீஸ் கொடுத்தீங்களான்னு கேக்குறீங்க.
ம்
SIR அறிவிப்பு பப்ளிக்கா அறிவிக்கப்பட்டது தானே, தனித்தனியா இண்டிவிஜுவல்ஸ்க்கு நோட்டீஸ் கொடுக்கலங்கிறது ரைட்டு. பப்ளிக்கா அறிவிச்சாங்கல்ல.
முதல்ல ஒரு விஷயம், அது நடத்தின விதமே குறுகிய காலகட்டம், அதுல அத்தனை தடவை அத்தனை பேருக்கு ஃபார்ம் இஷ்யூ பண்ணியிருக்க முடியுமாங்கிறதே ஒரு ஏமாற்று வேலை.
இல்ல, நான் புரிஞ்சு இந்த நோட்டீஸ் விஷயத்தை ஸ்கிப் பண்ண வேண்டாம். பப்ளிக் டொமைன்ல அறிவிச்சிட்டாங்க. ஒவ்வொரு தனி நபருக்கும் நோட்டீஸ் கொடுத்து அவர்கிட்ட விளக்கம் பெற வேண்டுமா?
நீங்க இந்த ஃபார்மை கொடுக்க வேண்டிய பொறுப்பே நோட்டீஸ் கொடுக்குற மாதிரி தானே. நீங்க கொண்டு போயே சேர்த்தலங்கிற நானு அதுக்கு தான் நான் அதை சொல்ல வந்தேன். முப்பது நாட்களுக்குள்ள அதை செய்ய முடியுமானா செய்ய முடியாது. நிறைய இடங்கள்ல நீங்க ஃபார்ம் கொடுத்தோம்னு சொல்லி சொன்னதே பொய், ஃபார்மே போய் சேரல.
ஃபார்மே கொடுக்கல.
மீறி பிஎல்ஏக்கள் எல்லாம் ஃபில் பண்ணி கொடுத்த ஃபார்மே வரலங்கிறனே. வரலன்னா நீங்க என்ன பண்ணியிருக்கணும்? அக்னாலஜ்மெண்ட் கொடுத்துருக்கோம் சார்னு சொல்லி சொன்னா வெரிஃபிகேஷன் ஏதாவது கிளாரிபிகேஷன் இருந்ததுன்னா இந்த மேற்கொண்டு இந்த விண்ணப்பங்கள் இந்த விண்ணப்பங்கள்ல இந்த குறைகள் இருக்கு நிவர்த்தி பண்ணி கொடுங்கன்னு ஃபார்மை திருப்பியாக கொடுத்துருக்கணும்ல. அப்ப அதுவே நோட்டீஸ் மாதிரி தானே. அந்த ப்ராசஸ் நடக்கலையேன்னு கேட்கிறேன். இப்ப நீங்க என்ன இன்னொன்னு சொல்றீங்க, விடுபட்டு இருந்தால் ஜனவரி பதினெட்டு வரை நீங்கள் கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கீங்க. இப்ப ஜனவரி பதினெட்டுக்குள்ள ஃபில் பண்ணி நாங்க கொடுக்குறோம்னு ஒரு பேருக்கு வச்சுக்கோங்க. அடுத்து main draft list main list மட்டும் தான் வரப்போகுது. இடைப்பட்ட காலத்துல ஒரு லிஸ்ட்டுங்கிறது இல்லை.